ஆமா, அதே போல அந்த அதே மாதிரி மிதுன கன்னியில சந்திரன் தான் பெண் சாபம்னு எடுத்துக்கலாங்களா? ஒண்ணு. இன்னொரு கேள்வி, இந்த சாபத்துக்கு பரிகாரம் சொல்லுங்க.
ஆ. ஆனா பாத்தீங்கன்னா மிதுன கன்னியில சந்திரன் இருந்ததுன்னா ஆக்சுவலா சிவ சாபத்தை எல்லாருமே சூரியனை வச்சு சொல்லுவாங்க. பட் இங்க வந்து ஆஹ் மிதுன கன்னியில சந்திரன் இருந்ததுன்னா அது வந்து சிவன் சொத்து சாப்பிட்ட சாபம்னு ஒண்ணு இருக்குங்க.
ம்.
சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சிவன் சொத்து, தெய்வீக சொத்து, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அவங்க முன்னோர்கள் வந்து எடுத்து அபகரிச்சிருப்பாங்க. சிவன் கோவிலுக்கு விபூதிகள் வா- விபூதி வாங்கி அதை நிறைய கொடுத்துட்டு வர்றதும், ஆஹ் பிரதோஷ நாள்ல மெயினா வந்து ஸ்கந்த பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்கந்த பிரதோஷம்னா கிருத்திகை நட்சத்திரமும் சனிக்கிழமையும் பிரதோஷமும் வந்து கலந்து வருது. அந்த மாதிரி நாள்ல விபூதி வாங்கி நீங்க இப்ப சிவனுக்கு சாத்தினாலும் வில்வங்கள் வாங்கி சாத்தினாலும் இந்த தோஷம் வந்து விலகும். இது ஆக்சுவலா சந்திரன் இருந்தாலும் அது பெண் சாபம் கிடையாது. இது சிவன் சொத்து குலநாசத்துக்குரிய சாபம். இது மிதுன கண்ணில் இருக்கிறது. இது இதுதான் சாபமா வருது. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா சரியாயிடும்.